ஆண்டவர் இயேசுவில் என் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, அன்னையாம் தாய் திருச்சபை நம்முடைய ஊரின் பாதுகாவலி அன்பு தாய் அன்னை மரியாளை காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கப்பட்ட திருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. காணிக்கையாக ஒப்புக் கொடுப்பது என்பது வெறுமனே பலி செலுத்துவது மட்டுமல்ல, மாறாக நம்மையே நம் முழுமையாக கொடுப்பது. என் அன்புக்குரியவர்களே, கடவுள் விரும்புவது என்ன? அவருடைய பாதையிலே நாம் நடப்பது, அவருடைய ஒழுங்குமுறையின்படி நமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது, அவர் கொடுத்த சட்டத்தை முழுமையாக கடைபிடிப்பது. கடவுள் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது இதுதான். இந்த மூன்றையும் நாம் நிறைவேற்றுகின்ற பொழுது கடவுள் நம்மை அபரிதமாக ஆசீர்வதிக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். காணிக்கையாக ஒப்புக் கொடுப்பது என்பது ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டும் என்றால் it is called total surrender என்று சொல்கிறார்கள். முழுமையாக கடவுளை தவிர எனக்கு வேறு யாரும் இல்லை. பவுல் சொல்வது போல, கடவுளை பற்றி கொண்டு விட்டேன், கடவுளை பெற்றுக்கொள்வதே நான் பெறுகின்ற ஒப்பற்ற செல்வம் என்று சொன்னார். வெறுமையான பாத்திரமாக நம்மையே நாம் ஒப்புக் கொடுப்பது. தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும் என்று சொல்வார்கள். இந்த நாளிலே நாம் அன்னை மரியாதை காணிக்க ஒப்புக் கொடுக்கப்பட்ட இந்த திருவிழாவை கொண்டாடக்கூடிய இந்த நாளிலே அன்னை மரியாவின் குடும்பத்தையும் நாம் உற்று பார்க்க வேண்டும். குழந்தை பாக்கியம் இல்லாத ஒரு குடும்பம் ஆண்டவருடைய இரக்கத்துக்காக, ஆண்டவருடைய பேர் இரக்கத்துக்காக கணவனும் மனைவியும் இணைந்து ஜெபித்த ஒரு அன்பான குடும்பம். சுவைக்கின் காடுகளில் சென்று தவம் புரிந்தார். அன்னம்மாள் ஆலயத்திலே ஜெபித்தால் இவருடைய கண்ணீரை ஜெபங்களை கேட்ட கடவுள் இவர்களுக்கு அற்புதமான ஒரு பெண் குழந்தையை கொடுக்கின்றார். இந்த பெண் குழந்தை தனது மூன்று வயதிலே ஆலயத்திலே காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கப்படுகிறது. அன்றிலிருந்து கடைசி வரை ஆண்டவருடைய பாதையிலே நடந்தார். எனவேதான் கபிரியேல் தூதர் வருகின்ற பொழுது அவளால் முழுமையாக சொல்ல முடிந்தது, இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் என்று சொன்னார். என் அன்புக்குரியவர்களே, பல நேரத்திலே நம்மை நாம் ஒப்புக் கொடுக்காமல் நாம் நகன்று விடுகின்றோம். நாம் ஒப்புக் கொடுக்கின்ற பொழுது கடவுள் பொறுப்பெடுத்துக் கொள்வார், கடவுள் பார்த்துக் கொள்வார். இயேசுவை காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கப்பட்டதனுடைய விழா என்ன? இதோ நாங்கள் எங்கள் குழந்தையை ஒப்புக் கொடுக்கின்றோம், நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். என் அன்புக்குரியவர்களே, ஒருவேளை ஹாஸ்டல்ல படிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும். ஹாஸ்டல்ல சின்ன பிள்ளையா கொண்டு விடும்போது அங்குள்ள வார்டன்ட்ட சொல்லுவாங்க, இது உங்க குழந்தையா பார்த்து நீங்க நல்லா பார்த்துக்கோங்க அப்படிம்பாங்க.
ஹாஸ்டல் வார்டனுக்கு என்ன பொறுப்பு? தான் குழந்தை மாதிரி என்ன செய்யணும்? பார்த்துக்கிடணும். இவங்க ஒப்பு கொடுக்கணும், அவங்க பார்த்துக்கணும். அதே போல நாம் பெரியவர்களாக இருந்தாலும் நம்மை நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். கண்ணீரை ஒப்பு கொடுப்போம், நம்முடைய புலம்பலை ஒப்பு கொடுப்போம், நமது ஜெபத்தை ஒப்பு கொடுப்போம். ஒப்பு கொடுக்கப்பட்ட ஒவ்வொன்றும் ஆசீர்வாதமாக நம்மை நோக்கி திரும்பும் என்பதுதான் கடவுள் இன்றைய நாளிலே நமக்கு கொடுக்கக்கூடிய செய்தி. பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் விவிலியத்திலே பார்க்கின்றோம், நிறைய மாந்தர்களை பார்க்கின்றோம். தாவீது ஒப்பு கொடுத்தான், கடைசி வரை அவனுடைய பெயர் திருவிவிலியத்திலே ஒழிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. நாமும் ஒப்பு கொடுப்போம். தலைமுறை தலைமுறையாக ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு குடும்பமாக, ஆசீர்வதிக்கப்பட்ட இனமாக வாழ முழுமையாக அர்ப்பணிப்போம். ஆமேன்.